எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் வந்து நம்ம தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட நிலவரம் என்னென்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் கோல்டு வாங்க இப்போ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தங்கத்தோட விலை தொடர்ந்து வந்து பயங்கரமாக ஏறிட்டு வந்தது. கடந்த 3 மாதங்களே கிட்டத்தட்ட ஒரு கிராமுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே ஏறிடுச்சு. மார்ச் 6ஆம் தேதி 2024 இருந்தப்ப 6000 ரூபாய்க்கு இருந்த ஒரு கிராம் தங்கம் வந்து இப்போ வந்து 8000 ரூபாய்க்கு பக்கம் வந்துடுச்சு. ஸோ இது வந்து மேலும் உயருமா இல்லை குறையுமா அப்படிங்கிறத பற்றி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைய 22 கேரட், அதாவது வந்து ஸ்டாண்டர்டு கோல்டுன்னு சொல்லுவாங்க, 22 கேரட் கோல்டு, இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 65 ரூபா ஏறி இன்னைக்கு வந்து 7970லேருந்து 65 ஏறி 8035க்கும், ஒரு சவரனான 8 கிராம் வந்து இன்னைக்கு மட்டுமே 500 ரூபா ஏறி இருக்குது சவரனுக்கு 64,280க்கும், 10 கிராம் வந்து 650 ஏறி இன்னைக்கு வந்து 80,350க்கும், 100 கிராம் வந்து 6600 இன்னைக்கு ஒரே நாள் ஏறி 8,03,500க்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து 22 கேரட்டு. அடுத்து வந்து பியூர் கோல்டு 24 கேரட் கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 70 ரூபா ஏறி இருக்குது. நேற்றைய விலையிலேருந்து 8695லேருந்து 70 ஏறி இன்றைக்கி வந்து 8765க்கும், ஒரு சவரன் 8 கிராம் வந்து 560 ஏறி இன்றைக்கி வந்து 70,120க்கும், 10 கிராம் வந்து 700 ஏறி 87,650க்கும், 100 கிராம் வந்து 7000 ரூபா இன்றைக்கி ஒரே நாள் ஏறி 8,76,500க்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இது வந்து தங்கத்தோட விலை. அடுத்து வந்து வெள்ளி விலை எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளி விலையில் வந்து பெரிய அளவுக்கு எந்த மாற்றமுமே இல்லை. இன்றைக்கி வந்து நேற்றைய விலையை தான் இன்றைக்கும் ஒரு கிராம் வந்து 108க்கும், ஒரு சவரன் 8 கிராம் வந்து 864க்கும், 10 கிராம் வந்து 1080க்கும், 100 கிராம் வந்து 10,800க்கும், 1000 கிலோ 1 கிலோ வந்து 1,08,000க்கும் கிடச்சிட்ருக்கு. ஸோ இதுதான் வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு நாட்களுக்கு வந்து Thangam vilai வந்து தொடர்ந்து சரிஞ்சிட்டே வருது. ஏன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலரோட மதிப்பும் வந்து இறங்கிட்டு வருது. ஸோ இது காரணமாக வந்து தொடர்ந்து இறங்குறனால தங்கத்தோட விலை இந்த மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் அந்த மாதிரி சைனா இவங்களுக்குள்ள மற்றும் இந்தியா இவங்களுக்குள்ள நிலவுற பதற்றம்னால பொலிட்டிக்கல் இஷ்யூனால தங்கத்தோட விலை வந்து என்றைக்குமே ஏறும். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக தங்கத்தோட விலை வந்து ஏறிட்டே வரும். ஏன்னா வந்து டாலர் மற்றும் கரன்சியோட விலை இறங்கும் போது தங்கத்தோட விலை ஏறும். ஸோ அதுதான் வந்து இப்போது நடந்துகிட்ருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா டேரிஃப் வந்து மாற்றி மாற்றி வந்து இன்னும் நிலையில்லாத மாதிரி இருக்குது. அதிகமான டேரிஃப் வந்து விதிக்கப்படும் போது நாட்டுகளுக்கிடையே கண்டிப்பாக வந்து தங்கத்தோட விலை ஏறும். ஏன்னா தங்கம் தான் என்றைக்குமே ஒரு சேஃப் ஹெவன் ஆஃப் அசெட்டு. ஸோ வாங்குறவங்க கண்டிப்பாக வந்து தங்கம் வந்து வாங்கிக்கலாம். ஏறுறது இறங்குறத பார்க்க வேண்டாம். இறங்கும் போதெல்லாம் சிறிது சிறிது வாங்கிக்கிட்டிங்கன்னா நீண்ட காலத்துக்கு வந்து தங்கம் வந்து ஒரு முதலீட்டாகவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கொடுத்தும், அது மட்டும் இல்லாமல் சேஃபாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல சேஃபஸ்ட்டாகவும் இருக்கும்.